அண்ணே, அவர்தான்.
நம்ம வேற.
இவன் தான்.
ஆமாண்ணே.
இப்ப பாரு, வசமா ஆப்பு சொல்றேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஏன்னா வந்து அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதில் பிராமணனா பிறந்திருக்கிறது வந்து மிக மிக அரிது.
செருப்பால் அடிப்பேன், அது நல்ல சாவே வராது. அதாங்க பேசுறது பூரா பொய்ங்க, வாயை திறந்தா பொய், எல்லாம் பொய்ங்க.
பிராமணனா பிறந்திருக்கிறது வந்து மிக மிக அரிது.
நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன், உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு முடிச்சிருவேன்.
பிராமணனா பிறந்திருக்கிறது வந்து மிக மிக அரிது.
எதுனா பங்களாவா பஜனை மடமா? கொஞ்சமாவது உனக்கு அறிவில்ல? பந்தல் போடுறவன், சுண்ணாம்பு அடிக்கிறவன் எல்லாத்தையும் நான் பங்களா போல வச்சுட்டு பேசுறேன். காட்சி போ எல்லாத்தையும்.
யாருன்னு அவங்க கிட்ட சொல்லு, தேவர் மகன் சொல்லு.
ஆமா, ஏன்டா கடுப்பா பேசுற? ரொம்ப கோபப்படுற.
அதுவும் உன் கையால அந்த வல்லவத்தை என் தோல்ல போட வைக்கல. தேவையில்லையா, தேவை.
நேர்களே, உங்க நீங்க தான் நீதிபதி. இது பப்ளிசிட்டியா, அசிங்கமா, கேவலமா? இருங்க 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 இருங்க.
ஏய், இங்க பாரு, அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவேன்.
ஜாதியில தேவைப்பா.
எங்க முதல்ல சொல்லு.
பார்த்தாலே எனக்கு புரியுது, நான் சொன்னது உனக்கு புரியலன்னு. இருந்தாலும் எஸ்டா ரெண்டு பிட்டு இருக்கு, அதை தூக்கி போற அப்படியே கேட்ச் பண்ணிக்க.
பின்னால நின்னு யாரா சுட்டது? கோழப்பையில. ஆம்பளையா இருந்தா முன்னால வாடா டேய், நான் தேவன்டா.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
ஆம்பளையா இருந்தா முன்னால வாடா டேய், நான் தேவன்டா.
எங்க வீட்டுக்குள்ள போறீங்க இன்ஸ்பெக்டர்? வெளியே போங்க, போய் தெருமுனையில கேரம் விளையாடுற பசங்க துரத்தி விடுங்க. Please you may go.
பழகிப்பார் பாசம் தெரியும், பகைத்துப்பார் தீரம் தெரியும்.
டேய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
பழகிப்பார் பாசம் தெரியும், பகைத்துப்பார் தீரம் தெரியும்.
அது ஒரு கிரிமினல் மன நோயாளி. அதனுடைய கண்கள், அந்த உதடு அசைவு, வார்த்தை பிரயோகம் எல்லாமே ஒரு மனநோயாளிக்குரிய அத்தனை விஷயங்களும் அதில் இருந்துச்சு.
திருநெல்வேலி முத்து நாடார்ல.
மஞ்சம்மாக்கானா உன்னையும் அப்படி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா?
ஏன்?
இதுக்கு முன்னாடி உங்க அப்பனை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
எதுக்கு சொன்னாங்க அப்படி?
திருநெல்வேலி முத்து நாடார்ல.
அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன். அது என்ன ஆகி போச்சுன்னா,
திருநெல்வேலி முத்து நாடார்ல.
என்னடா செய்யுங்கிற?
ஏல கத்தி நல்லா சாணையா இருக்கணும்ல, அதை பிடிக்கிறவனும் சாண பெடதம்ல இருக்கணும்.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
சுட்டு சாண புடிச்ச கத்தி மாதிரி கூரா இருக்கே, எந்த சாதிராணி?
ஏல சாணாம்ல திருநெல்வேலி முத்து நாடார்ல.
சாணைக்கு பிறந்த சோன.
ஏ நாலு நாலு எட்டு நாடார்த்த வம்புழுத்தா வெட்டில.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி.
நாலு நாலு எட்டு நாடார்த்த வம்புழுத்தா வெட்டில. நாலு நாலு எட்டு நாடார்த்த வம்புழுத்தா வெட்டில. நாலு நாலு எட்டு நாடார்த்த வம்புழுத்தா வெட்டில.
எப்பயும் விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல இருக்கு. சரி இப்ப என்னடா வேணும் உனக்கு?
ஆண்ட பரம்பரடா நானு.
எவன்டா அது?
எவனுக்கும் பயப்பட மாட்டேன், எவனுக்கும் பயப்பட மாட்டேன்.
ராமாதான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
மன்னர் வம்சம் உட்காந்து கரெக்டா இருந்துக்கணும்.
என்ன?
ஐயா ஒரு நூறு ரூபா சம்பளம் ஏத்தி கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
அட நீயா? இதுக்காகவா நீ இவ்வளவு வேகமா ஓடி வந்த? அடடா மகராச, இப்ப தாண்டா நீ லட்சணமா இருக்க. இல்ல
டேய், இவ்வளவு துணிச்சலா சுத்துறிய அந்த ஜாதிராணி?
வீர வன்னிய கூட சத்திரியன்டா.
காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம்டா.
வீர வன்னிய கூட
ஏண்டா பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
இந்தாப்பா, பாவம் பப்ளு ஏன் அடிக்கிற?
பப்புளுவா இவன் தொப்புளுன்னு கூப்பிடு, ஓரளவுக்கு மேட்சிங்கா இருக்கும்.
இருக்கும் வழி வழியா மானங்கட்ட ஒரு தலையா தந்திருக்கும் கொல கொலையா.
சும்மா தடுப்புல உட்கார்ந்துட்டு இப்படி அப்படி முதுகு தேய்ச்சிட்டு இருந்தான். தலை எதுக்கு இப்படி வச்சிருக்கான? ஊருக்குள்ள பார்பர் ஷாப்பே கிடையாதா? ஏய் திருத்தலையா, நீ போடி, இந்த பின்னாலேயே வர்ற.
பாம்ப பார்த்தா படம் நடுங்கும், இந்த சேர்வார பார்த்தா பாம்பே நடுங்கும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அஞ்சஞ்சு பத்து, இந்த கல்லன் தாண்டா கெத்து.
எப்படி காட்டி பின்னாடி தரமா நடந்துக்கிற? முதல்ல மனுஷால புரிஞ்சு கத்துக்க. இன்னொரு தடவை அப்படி பண்ண.
அரிசி அரைச்சா மாவு, இந்த மரவனை பகச்சா சாவு.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
பசின்னு வந்தா சோறு போடுவோம், பகைன்னு வந்தா கூறு போடுவோம்.
வன்னியர்னா சொல்ல மட்டும் தான் செய்வாங்க, பறைய தொட்டா தூக்குவான்.
இவ்வளவு பர்சனாலிட்டியை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை உங்களுக்கு எவனுக்காக தெரியுதாடா?
ஸ்கெட்ச் போட்டோம்னா முடிக்காம விட மாட்டோம்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
சீக்கிரம் ஸ்கூல திறக்க, இவங்க மூளையெல்லாம் களிமண் ஆக போகுது.
என் தங்கச்சி ஸ்கூல் கொண்டு விட போகும்போது ஸ்கூல்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். என் தங்கச்சிட்ட கேட்டேன், இது வந்து நம்ம நம்ம ஜாதியான்னு கேட்டேன். என் தங்கச்சி ஸ்கூல் கொண்டு விட போகும்போது ஸ்கூல்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். என் தங்கச்சிட்ட கேட்டேன், இது வந்து நம்ம நம்ம ஜாதியான்னு கேட்டேன்.
போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைட்ட கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா.
ஜாதியான்னு பாத்தீங்க, ஒத்து உருமான்னு பாத்தீங்க, காதலிக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ஆமா, ஆமா.
இந்த நாடு எப்படா உருப்பட போகுது, எப்ப உருப்பட போகுது?
இப்ப மறுபடியும் ஒரு வேளை ஒரு காதல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி திட்டமிட்டு காதலிப்பீங்களா இல்ல ஓகேன்னு?
திட்டமிட்டு என் ஜாதியா இருந்தா கண்டிப்பா பாப்பேன் சார். திட்டமிட்டு என் ஜாதியா இருந்தா கண்டிப்பா பாப்பேன் சார்.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு, அது என்ன அழுகிறது?
நான் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஜன் பார்ப்பேன்.
ரிலீஜன் பாப்பீங்க.
செகண்ட் வந்து ஸ்டேட்டஸ் பார்ப்பேன்.
கொன்னுடுவேன், ஜாக்கிரதை.
பையனை பிடிச்சிருந்துச்சு, ஆனா நான் வந்து அவன் கிட்ட வந்து எதுவுமே சொன்னதில்ல. ஏன்னா வந்து அவன் என்னோட கேஸ்ட் கிடையாது.
அந்த பையனை பிடிச்சிருந்துச்சு, ஆனா உங்க ஜாதி இல்லைங்கிறதால காதல சொல்ல,
அதனால மட்டும்தான் நான் வந்து ஒரு வெறியில இருந்தேன்.
மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம்.
பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே? நீ கண்ட புரட்சி பெண்கள் எங்கே?
அந்த பையன் உங்களுக்கு சமமான ஜாதியா இல்ல அதை விட கொஞ்சம் உயர்ந்த?
எங்களோட கீழ் ஜாதி, எங்களோட கீழ் ஜாதி, எங்களோட கீழ் ஜாதி.
அது ஒரு நார்மல் கேளா தெரிஞ்சுதா உங்களுக்கு? இதுல இருந்து என்ன தெரியுது? இல்ல உங்க நான் பதில் சொல்ல வேண்டாம், இதுல என்ன தெரியுது?
எங்களோட கீழ் ஜாதி, எங்களோட கீழ் ஜாதி.
அவட அப்புறம் இப்படிதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேல என்ன வார்த்தை சொல்ல முடியும்? அப்ப அந்த நோக்கம் சரியான நோக்கமா இல்லையே.
ஒருவேளை அந்த பையன் உங்க சமமான ஜாதியாவோ இருந்திருந்தா அந்த பையனை காதலிச்சிருப்பீங்களா?
ஆ கண்டிப்பா, ஆ கண்டிப்பா, ஆ கண்டிப்பா.
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுகிராக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
கண்டிப்பா வந்து நான் ஓகே சொல்லியிருப்பேன். அப்படியே அவங்களும் வேண்டாம் சொன்னா கூட நான் வந்து விட்டு போயிருக்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்க கைக்கு கையா இருப்பேன், காலுக்கு காலா இருப்பேன். உங்களால ஒண்ணு முடியலன்னா அதை நான் நிரூபிக்கிறேன்.
கேஸ்ட்னா என்ன?
காஸ்ட்னா என்ன?
இத பத்தியா அவன் குரு குரு குருன்னு ஏதோ மாதிரி பாக்குறான். ஏதோ சொல்லணும்னு தோணுது இல்ல, சொல்லு.
ஒண்ணு இல்ல சார்.
ஒரு ஜாதி, ஒரு ஐடென்டி, ஒரு ஒரு
இப்படிதான் பதில் சொல்லுவீங்களா என்ன?
இல்ல ஒரு ஒரு காஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு இது அப்படிதானே.
ஓ, அப்போ உனக்கு மேட்ரே தெரியாதா?
குழந்தை சாதினா என்னன்னு கேக்குது இப்போ. இதுக்கு பதில் சொல்ல வேணும்னா நம்ம இப்போ
வன்னியர், யாதவர் இந்த மாதிரி சொல்லுவாங்கம்மா. வன்னியர், யாதவர் இந்த மாதிரி சொல்லுவாங்கம்மா.
இந்த மாதிரி வந்து இது உலக அதிசயம். இதெல்லாம் வந்து என்ன கொடுமை பாருங்களேன். அடா பாவி.
புரியல புரியல
புரியல, அது புரியல.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்னா, முதல்ல ஜாதின்ற இதுவே கிடையாது, அந்த பிரிவும் இல்லைன்றதை முதல் வார்த்தை சொல்வேன்.
ஓஹோ, அதுதானா?
ஏன்னா ஏன் ஜாதி கேட்குறாங்கன்னா, இப்போ ஒரு ஒருத்தர் வந்து பொருளாதார அடிப்படையில் ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஒருத்தர் பணக்காராக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து அவங்கள விட கொஞ்சம் கீழே இருப்பாங்க. நம்மளோட அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் வறுமை கோட்டில் கீழே இருக்கவங்களுக்கும் வந்து எல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக அதுக்காக தான் இது கேட்குறாங்க. மற்றபடி எந்த பிரிவும் வந்து கிடையாது. மனிதர்கள்னா எல்லாருமே வந்து ஒன்று தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
சொன்ன மாதிரியே வந்தியப்பா, இவங்க முன்னால என் மானத்தை காப்பாத்திட்டியப்பா கடவுளே.
மற்றபடி எந்த பிரிவும் வந்து கிடையாது. மனிதர்கள்னா எல்லாருமே வந்து ஒன்று தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடப்பட்ட கொஞ்சம் நேரத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்ச நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யாம, கெடுதல் எண்ணாம, நானு எந்த நினைக்காம கூட சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழ்றதுதான் வாழ்க்கை. அப்படி வாழ்றவன் தான் உண்மையான மனுஷன்.
உங்க பேருமா?
செந்தமிழ் செல்வி.
செந்தமிழ் செல்வி. வா சாம்பாருங்க உங்க அப்பா ஒரு பேரு. Awesome, extraordinary.
Thank you sir.